ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக ஏதோ ஒரு காரியத்திற்காக அண்ணன்ட்ட நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு, அண்ணன் நான் வந்து திருநெல்வேலி சார்ந்தவன், ஆனா இங்க சென்னையில உள்ளவங்களாம் என்னை வெறுக்கிறாங்க அண்ணே அப்படின்னு சொன்னோடனே, தயவு செய்து ஜாதியை பற்றி பேசாத.
ம் ம் இப்போ ஐயாவே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், குணசேகரன் சாமுவேல் ஐயாவே போய் ஒரு ஸ்லம் ஏரியால இருக்கிற மக்கள் கிட்ட பைபிள் வசனங்களை எப்படி வேணா திரிச்சு பேசலாம். அந்த மக்களுக்கு தெரியாது, திரும்ப கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம் தெரியாது
இல்ல திருச்சபையில பேசலாம், திருச்சபையில ஐயாவோட ஜீனியஸ் இருப்பாங்க. ஆனா ஐயோ ஐயாவுக்கு அகைன்ஸ்டா நம்ம எப்படியா கேள்வி கேட்கறது?
எப்படி பேசுறது.
ஆனா இதே வந்து ஐயா வந்து அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு நபர்கிட்ட போய் உட்காரும் போது, ஆமா.
ஆமா நிச்சயமா.
இப்போ இன்னொன்னு கூட ஒரு வரலாறு சொல்லுவாங்க, நம்ம பூவை ஜெகன்மூர்த்தி அண்ணன் அவங்கள கட்சி ஆரம்பிக்க வச்சதே வந்து எப்ப சிறுபான்மை மக்களுக்காக நீ வந்து
ஆமா கட்டாயம் செய்யணும்னு. அதுக்கப்புறம் ஏன் அது மட்டும் இன்றைக்கு வரைக்கும் அருமையான
ஆமா, அது உண்மைதான். அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எஸ்றா சற்குணம் தெரியாது, தலித் அவரு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
தெரியாது. ஆமா எல்லாரும். ஆமா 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 சந்தோஷப்படணும்னா ஆஹ் அவர்கள் இணைந்தார்கள் இல்லையா திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்னைக்கு வேற எஸ்றா சற்குணம் ஐயா வந்து பாத்தீங்கன்னா
அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு நன்றி கடனாக அவரை மூன்று முறை என்று நான் நினைக்கின்றேன்.
ஐயா இப்போ கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம அரசியல் ரீதியாவே உங்ககிட்ட வந்து கேக்குறேன்.
சரி சரி.
இப்ப நீங்க சொன்னீங்க ஏகப்பட்ட கிரிட்டிசைசங்கள் ஐயாவுக்கு இப்போ உங்களுக்கும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அரசியல்ல வந்து ஒரு பேராயர்கள் ஒரு பாஸ்டர்மார்கள் இணைகிறது. இப்போ உங்களோட நோக்கம் என்ன? அதாவது இன்னைக்கு எஸ்றா சற்குணம் ஐயா வந்து இசிஐ ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் சிஎஸ்ஐன்றது பல திருச்சபைகளை ஒண்ணு சேர்த்து சிஎஸ்ஐ உருவாக்குனாங்க. ஆனா அப்போ சேரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜாதி அடிப்படையில என்ன பண்ணிட்டாங்க, சிஎஸ்ஐ காரங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க.
நிச்சயமாங்க.
ஐயா வந்து அந்த ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு மிஷனரி ஊழியம் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த ஓஎம்எஸ்ல இருந்து ஐயா வந்து சேர்ந்து நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா பயணிச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ எஸ்றா சற்குணம் ஐயாவாகட்டும் நீங்களா இருக்கட்டும், உங்களோட நோக்கங்கள் என்ன இருக்குன்னா ஜாதிக்கு அப்பாற்பட்டு இப்ப உதாரண தலித் மக்கள் அவங்களெல்லாம் வந்து சேர்க்கணும்.
ஆமா ஆமா. ம்
இதை நீங்க ஏன் ஒரு கட்சியை கூட வந்து சேர்ந்துதான் செய்யணுமா? ஏன் தனியா நம்ம வந்து சர்ச்சி மினிஸ்ட்ரி மூலமாவே?
இல்ல, உண்மையா நீங்க சொல்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன். காரணம் என்னவென்றால்,
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஐயாவுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆஹ் சமூக வலைதளம் அனைத்திலையும் மிகவும் பிரபலமான ஆஹ் நம்மளோட ஐயா என்ன பண்றாங்க, சாமுவேல் ஐயா, குணசேகரன் சாமுவேல் ஐயா நம்ம கூட இருக்காங்க. ஐயா பேசலாடியா. ஆஹ் ஐயா இப்போ நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா ஆஹ் மறைவு அது குறித்து நீங்க ஒரு
ஆமா, ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சார்பாக அருமையான அண்ணன் எஸ்றா சற்குணம் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணன் அவர்கள் ஒரு சராசரி மனிதனாக, ஒரு சராசரி ஒரு ஊழியராக இல்லாதபடிக்கு, உண்மைக்கு சொல்ல போனால் இன்றைக்கு இந்திய தேசத்திலே ஒரு சிறப்பான இந்நாட்களில் வாழ்ந்த ஒரு மிஷினரியாக தன்னை அர்ப்பணித்து அவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தவர்கள். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டா எழுபத்தி ஒன்பது என்று சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் இந்துஸ்தான் வேதாகம கல்லூரியில் நான் படிக்கும் பொழுது அண்ணன் அவர்கள் ஆபரேஷன் மொபைலைசேஷன் என்கின்ற அந்த டீமில் அந்த ஆர்கனைசேஷனோடு கூட இணைந்து அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்துல அந்நாட்களிலே அண்ணன் அவர்கள் ஒரு பழைய ராஜ் ரூட் வச்சிருப்பாங்க. அந்த ராஜ் ரூட்ல அண்ணனோடு கூட சேர்ந்து ஒரு வாலிபனாக நான் அவர்களோடு கூட, இளம் வாலிபனாக அவர்களோடு கூட சேர்ந்து மெரினா பீச்சில் போய் நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து ட்ராக்ஸ் கொடுத்துருக்கிறோம். அந்த நாட்களை நான் மறக்கவே முடியாது. உண்மையாகவே அண்ணன் செய்த ஊழியங்கள் ஒரு விசேஷமான ஊழியங்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ தலைவர்களே சமுதாயத்திலே ஒதுக்கி அல்லது சமுதாயத்திலே ஒதுங்கி காணப்பட்ட அந்த சமுதாயத்தை தேடி அவர்கள் மத்தியிலே ஒரு சிறு சிறு ஆலயங்களை எழுப்பி இன்றைக்கு அந்த ஆலயங்கள் பெரும் ஆலயமாக சென்னை பகுதிகளிலே அது காணப்பட்டு, மட்டுமல்லாமல் அவர்கள் அடுத்து வட இந்தியாவிற்கெல்லாம் சென்று மிஷினரிமார்களை ஏற்படுத்தி அநேக மிஷினரிகள் மத்தியிலே அவர்கள் செய்த ஒரு வித்தியாசமான ஊழியம் என்னவென்றால், அந்த பகுதியில் உள்ள மக்களையே மிஷினரிகளாக மாற்றினார்கள். மற்ற ஸ்தாபனங்களிலே பார்ப்பீர்களானால் திருநெல்வேலி அல்லது சென்னை அல்லது மற்ற தமிழ்நாட்டிலிருந்து மிஷினரிமார்களை அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஆனால் அண்ணன் செய்த ஒரு ஊழியம் என்னவென்றால், ஒருவேளை ஒரிசா பகுதி அல்லது பீகார் பகுதினா பீகார்ல உள்ள ஒரு மனுஷனை ஆண்டவருக்குள்ளே வரவழைத்து அந்த சத்தியத்தை ஏற்படுத்தி அந்த மனுஷனை கொண்டு வந்து சென்னையில உள்ள அவருடைய பைபிள் காலேஜில் படிக்க வைத்து அவர்களை மிஷினரிகளாக அனுப்பி அநேக திருச்சபைகளை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். ஆஹ் இதுல விசேஷமா நான் ஒரு காரியத்தை எனக்கு கட்டாயம் சொல்லி ஆகணும் இந்த சந்தர்ப்பத்துல. அருமையான அண்ணன் அவர்கள் என்னை போன்று முன்னொரு காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று சொல்லி அவர்கள் ஆதரவு கொடுத்த சமயத்திலே அந்நாட்களில் இருந்த கிறிஸ்தவ தலைவர்கள் இப்பொழுதும் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாரும் அண்ணனை பார்த்து அவர்கள் இவர் மோசமானவர், இவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர் என்று சொல்லி இப்பொழுது என்னை எப்படி எல்லாரும் பேசிக்கொண்டு அதே வண்ணமாக அண்ணன் எஸ்றா சற்குணத்தையும் பேசினார்கள். அதை குறித்து அவர் பொருட்படுத்தாமல் உண்மையாகவே அவர் ஊழியம் என்கின்ற ஒரே சிந்தையோடு கூட அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்து இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை திரும்பி பார்க்கும்படியாக செய்தது அண்ணன் எஸ்றா சற்குணம் மூலமாக தான்.
ஆகவே திருச்சபை காரியங்களிலும் அரசியல் காலில் காரியங்களிலும் முன்னோடியாய் திகழ்ந்தவர்கள் அண்ணன் எஸ்றா சற்குணம். அவருடைய மறைவு கிறிஸ்தவ சமுதாயத்திற்கே, கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கே, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாம் ஒருவேளை இந்திய தேசத்திலே முன்னிறுத்தி நம்மை சொல்வதற்கு இப்படிப்பட்ட தலைவர்கள் இல்லாமல் போனது மிக மிக ஆஹ், நமக்கு நம்மை விட்டு பிரிந்த அருமையான அண்ணன் இல்லாதது குறித்து மிக வேதனையாக உள்ளது. ஒரு சமயம் சமயம் நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இல்ல ரெண்டாயிரத்தி இருபதா என்று சொல்லி சரியாக ஞாபகம், கிறிஸ்துமஸ் விழாவிலே அதே இசிஐ அந்த வளாகத்திலே கிறிஸ்துமஸ் பெருவிழா நடந்தது. அதிலே நானும் அழைக்கப்பட்டவனாக நான் அங்கு இருந்த சமயத்தில் என்னை பார்த்து சொன்னார்கள், நன்றாக நீ பேசுகின்றாய், ஏன் நீ அரசியலுக்குள்ளாக வரக்கூடாது, நீயும் வந்து பேசலாம் இல்லை எங்களோட இணைந்து அப்படின்னு சொன்னார்கள். அண்ணன் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே கீழ்ப்படிஞ்சு இப்பொழுது வேறொரு அரசியலுக்கு நான் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் ஊழியம் முக்கியம். ஊழிய தரிசனத்தோடு உண்மையாக தன்னை அர்ப்பணித்தவர்கள்தான் காலம் சென்ற அருமையான அண்ணன் எஸ்றா சற்குணம் அவர்கள். அவர்களை மிகவும் தாழ்த்தி என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சார்பிலும் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இசிஐ திருச்சபைகளில் உள்ள அத்தனை பேராயர்கள், ஆயர் பெருமக்கள் மற்றும் திருச்சபை மக்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆஹ் ஐயா, இப்போ கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம அரசியல் ரீதியாவே உங்ககிட்ட வந்து கேக்குறேன்.
சரி சரி.
இப்ப நீங்க சொன்னீங்க ஏகப்பட்ட கிரிட்டிசைசங்கள் ஐயாவுக்கு இப்போ உங்களுக்கும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
அரசியல்ல வந்து ஒரு பேராயர்கள், ஒரு பாஸ்டர்மார்கள் இணைகிறது. இப்போ உங்களோட நோக்கம் என்ன? அதாவது இன்னைக்கு எஸ்றா சற்குணம் ஐயா வந்து இசிஐ ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் சிஎஸ்ஐன்றது பல திருச்சபைகளை ஒண்ணு சேர்த்து சிஎஸ்ஐ உருவாக்குனாங்க. ஆனா அப்போ சேரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜாதி அடிப்படையில என்ன பண்ணிட்டாங்க, சிஎஸ்ஐ காரங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க.
நிச்சயமாங்க.
ஐயா வந்து அந்த ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு மிஷினரி ஊழியம் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்த ஓஎம்எஸ்ல இருந்து ஐயா வந்து சேர்ந்து நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா பயணிச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ எஸ்றா சற்குணம் ஐயாவாகட்டும் நீங்களா இருக்கட்டும், உங்களோட நோக்கங்கள் என்ன இருக்குன்னா, ஆஹ் ஜாதிக்கு அப்பாற்பட்டு இப்ப உதாரணத்துக்கு தலித் மக்கள் அவங்களெல்லாம் வந்து சேர்க்கணும்.
ஆமா ஆமா. ம்
இதை நீங்க ஏன் ஒரு கட்சியை கூட வந்து சேர்ந்துதான் செய்யணுமா? ஏன் தனியா நம்ம வந்து சர்ச்சி மினிஸ்ட்ரி மூலமாவே?
இல்ல, உண்மையா நீங்க சொல்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன். காரணம் என்னவென்றால், அஹ், அருமையான ஐயா அவர்கள் ஹம், இந்த தலித்து சமுதாயம் என்று என்பது ஒரு திருச்சபையிலே ஒதுக்கப்பட்ட மக்களாக காணப்பட்டது அந்நாட்களிலே.
ம் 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 ஆமா. ம்
இப்பொழுதுதான் கொஞ்சம் அவங்களாம் மிங்கிளாகி கொஞ்சம் திருச்சபைகளே தலைமைத்துவத்தை எடுத்திருக்கின்றார்கள். அந்நாட்கள், நான் சொல்வது இருபது வருஷத்துக்கு முன்பதாக உள்ள நாட்களிலே பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி சேரின்னு சொல்லுவாங்க, ஸ்லம்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அந்த பகுதியில போய் சும்மா இவங்க சண்டே ஸ்கூல் எடுப்பாங்களே தவிர அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அவர்கள் மத்தியிலே போய் அண்ணன் அவர்கள் திருச்சபைகளை ஸ்தாபித்தார்கள்.
ம். ம்.
அதான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான காரியம்.
ஆமா.
அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க இப்ப நீங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க, அரசியலுக்குள்ளாக ஏன் அவர்கள் செல்ல வேண்டும், இப்ப தலித் இயக்கமாகவே இருந்திருக்கலாமே அப்படின்னு.
ம். சொல்ல வேண்டும். ஆமா. ஆமா.
இப்போ அந்த தலித் மக்களுக்கு அநேக காரியங்கள் அரசாங்கத்தின் மூலமாக செய்யக்கூடிய காரியங்கள் உண்டு.
ம்.
ஆனால் எந்த அரசியல்வாதியும் தைரியமாக இறங்கி செய்யவே இல்லை.
இல்ல.
இந்த காரியத்தை தான் அண்ணன் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த காரியங்களை இப்படிப்பட்ட சமுதாயத்திலே பிரிக்கப்பட்ட, வேறுபட்ட அல்லது சமுதாயத்தின் மக்களால் தள்ளப்பட்ட அந்த மக்களுக்கு அண்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட இணைந்து இந்த காரியங்களை செய்தார்கள்.
ம். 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 செய்தார்.
இன்றைக்கு அருமையான காலம் சென்ற டாக்டர் கலைஞர் அவர்கள் சமத்துவம் என்கின்ற வீடுகள்லாம் கட்டி கொடுத்தாங்க.
ம்.
சமத்துவ கிராமம் அந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் யாருடைய தரிசனம்னா அண்ணனுடைய தரிசனம்.
ம். ஆமா, ஆமா. ம். தரிசனம். ஓகே.
அண்ணன் கொடுத்த தரிசனத்தை அப்படியே டாக்டர் கலைஞர் அவர்கள் எடுத்துக்கொண்டு ஒரு ஆலோசனை எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்பட்டார்கள்.
ம். செஞ்சாங்க. ஆ.
இதனால் சமுதாய மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தது. ஆக ஊழியம் என்பதை ஒரு அரசியல் மூலமாக தான் கட்டாயம் இந்திய தேசத்திலே செய்ய முடியும்.
சரி. ம்.
அரசியல் உங்களுக்கு இணைப்பு இல்லாவிட்டால் நீங்கள் ஊழியம் இந்த இந்தியா தேசத்துல, நான் வெளிநாடுகளை பற்றி நான் சொல்ல, இந்திய தேசத்துல நீங்கள் சம் சமாதானமாக ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் கட்டாயம் அரசியலுடைய இணைப்பு இருந்தால்தான், அரசியல் தலைவருடைய இணைப்பு இருந்தால்தான் நீங்க நன்றாக செய்ய முடியும்.
டால். ம். சரி. ம். சொல்லல. ம். ம். இருந்தால்தான்.
அதை உணர்ந்து அருமையான காலஞ்சென்ற அண்ணன் அவர்கள் அவர்களுக்கென்று பாத்தீங்கன்னா அந்த கெல்லிஸ்ல இருக்கிற அந்த ஒரு வீடு தான் பாவம்.
ம். ம். வீடுதான். ம். ம்.
நான் அதுல நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு கிறிஸ்தவ தலைவர்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேரு பெரிய பெரிய கோடி கோடியா என்னன்னோ பில்டிங் எல்லாம் கட்டிக்கிட்டு நல்ல சௌக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
அண்ணன் அன்னைக்கு முதல் இன்னைக்கு வரைக்கும் அதே வீட்டுல இருந்துகிட்டு அந்த பைபிள் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர்களை அவர்கள் ஜாதி வித்தியாசம் பார்க்கல.
ம். ம்.
எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்ற ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக ஏதோ ஒரு காரியத்திற்காக அண்ணன்ட்ட நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு, அண்ணன் நான் வந்து திருநெல்வேலியை சார்ந்தவன், ஆனா இங்க சென்னையில உள்ளவங்களாம் என்னை வெறுக்கிறாங்க அண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செய்து ஜாதியை பற்றி பேசாத, அது நல்லதல்ல, ஒரு கிறிஸ்தவ தலைவனுக்கு ஜாதி பற்றி பேசக்கூடாது, இது தாண்டாப்பா சிலுவை, இதை தான் நீ சுமக்கணும், உன்னை வெறுத்தால நீ இருக்கிற வண்ணமாக நீ இரு, எந்த இடத்துலையும் உன் ஜாதியை பற்றி சொல்லாத, நீ ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு சொல்லி என்னை ஊக்குவித்தவர்கள்.
ம். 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 சில. ம். ம். இரு. ம். இதெல்லாம். ம்.
அதை நான் மறக்கவே முடியாது.
ஆமா ஆமா, அது உண்மைதான். அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எஸ்றா சற்குணம்ங்கிறதே தெரியாது.
தெரியாது.
தலித் அவரு அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாரும்.
இன்னைக்கு வர எஸ்றா சற்குணம் ஐயா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சேர்றவங்க அந்த கட்சி மீட்டிங்கு, பொது தலைவர்கள் எல்லாமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
ஆமா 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 அதான் ஆமா எல்லாம் அப்படியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா
அப்ப அந்த அளவுக்கு வந்து அப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து புரியுதுயா.
ஆமா.
அதாவது இந்த ஒண்ணு இல்ல, இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கவங்க இப்போ நான் உங்களுக்கே கூட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உங்க ஏரியாவுல இருக்கிற உடல் ஊனமுற்றவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பணியை செய்றீங்க.
ம் நிச்சயமா. ஆமா
ஆனா ஒரு கவுன்சிலர் கிட்ட தான் லிஸ்ட் இருக்கும், உடல் ஊனமுற்றவங்க யாரு, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் யாரு.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா ஆமா
அப்போ ஒரு கவுன்சிலரோட சேர்ந்துதான் நீங்க என்ன பண்ண முடியும், பணி செய்ய முடியும்.
பணிக்க பணி செய்ய முடியும். ஆமா ஆமா
அப்ப அரசியல் பிளஸ் தேவ ஊழியம், அது ரெண்டு கலந்துதான் சமுதாய பணி ஆஹ் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
கட்டாயம் தேவை. ஆமா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆமா
ஆஹ் இன்னொன்னுயா, இப்ப அடுத்த கொஸ்டின், அதாவது இப்ப இன்னைக்கு என்ன பல பேர் இருக்காங்க, ஆஹ் ஒரு நூறு கோடி ரூபாய் சபை ஒரே இடத்துல என்ன பண்றாங்க, கெட்டுறாங்க.
ஆமா கட்டுறாங்க. ஆமா
ஆஹ் கெட்டி வந்து அங்க மக்கள் எல்லாம் எப்படியாவது யூடியூப்ல வீடியோக்கள் போட்டு ஃபேஸ்புக்ல போட்டு அந்த ஒரு இடத்துக்கு வர வைக்கணும். ஏன்னா நூறு கோடி ரூபாய் போட்டு
ஏன் நீங்க அதை யாருன்னு சொல்லிடுவோமே தைரியமா.
சொல்லுங்க.
எதுக்கு இப்போ நம்ம ஏஜி சபைன்னு இருக்குது, தமிழ்நாடு முழுக்க ஏஜி சபை இருக்குது.
ஆமா இருக்கு.
பாத்தீங்கன்னா எத்தனையோ இடங்களில பாவம் ஒரு சின்ன ஷீட்டை போட்டுக்கிட்டு பாவம் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்யறாங்க.
ம் ம் செய்யறாங்க.
இப்போ என் வீட்டு பக்கத்துல பல்லாவரம் ஜமீன் பல்லாவரம் இருக்குது. அது பக்கத்துல பெரிய கோபுரத்தை கட்டுறாரு.
ம் கோபுரம் கட்டுறாங்க.
பாவம் அவரை சார்ந்த ஏஜி சபை தான்.
ம் கேட்டு கொடுக்குறது.
சின்ன ஒரு சபையை கட்டி கொடுக்கறது எதுக்கு நம்ம மறைச்சு மறைச்சு பேசணும்?
ஆமா பேசணும் தெரியட்டும்.
என்ன பண்ண போறாங்க? மக்களுக்கு தெரியட்டும், அதெல்லாம் கட்டாயம் தெரியணும்.
ம் ஆமா
ஏன்னா இவங்க தான் கொண்டு போய் காணிக்கைங்க கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
என்ன இவன் கோபுரம் கட்டுறதுக்கு அந்த கோபுரத்துல யாரு இருக்க போறா?
ம்
அடுத்து ரெண்டு பையன்மார் உண்டு அவருக்கு.
ம் உண்டு. ம்
என்ன இந்த ரெண்டு பையன்மாரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க இப்பவே அந்த கோபுரத்துக்கு.
இப்போ சரி இருக்கா தெரியல.
அப்போ எப்படி அது இருக்க போகுதுன்னு தெரியல.
அப்ப இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நம்ம இதே எஸ்றா சற்குணம் ஐயா கிட்ட அதே நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
கொடுத்ததை வந்து ஐயா என்ன பண்ணிட்டாங்க,
மூவாயிரம் திருச்சபைகள்
மூவாயிரம் திருச்சபை உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கிட்டாங்க.
அப்ப இதுல எது உண்மையான ஊழியம்னா
ஐயா செய்ததுதான், அண்ணன் செய்ததுதான்.
அண்ணன் செஞ்சதுதான்
அண்ணன் மாதிரி நிச்சயமா யாருக்கும் வராது.
வராது. ம் அதான்.
அண்ணனை எந்த நேரத்திலையும் போய் சந்திக்கலாம். அவங்க வியாதிப்பட்ட பிற்பாடு தான் கொஞ்சம் அவங்கள சந்திப்பது கடினமா இருந்தது.
அதான்.
மற்றபடி யாரா இருந்தாலும் அவங்கள போய் நேரடியா சந்திக்கலாம்.
ம் ம் சந்திக்கலாம்
ஒரு ஒரு தன்னை ஒரு ஒரு பெரிய தலைவராக காண்பித்ததே கிடையாது.
கிடையாது. என்ன ஒண்ணுயா, ஐயாவை பாத்தீங்கன்னா அந்த போலியான அந்நிய அந்நிய பாஷை இருக்கு.
அதான்.
நம்ம அந்நிய பாஷையை கிரிட்டிசைஸ் பண்ணல, ஆஹ் உண்மையான அந்நிய பாஷை பேசல, போலியான அந்நிய பாஷை.
ஆமா
இன்னைக்கு வாயை திறந்தாவே எல்லாரும் லபா லபான்னு வந்து பேசுறாங்க.
ஆமா.
தீர்க்க தரிசனம், ஆண்டவர் என் கூட அதை பேசினாரு, அமெரிக்கால அது நடக்கும் இது நடக்கும், அப்புறம் இயேசு கிறிஸ்துவ முகமுகமா பார்த்தேன், பரலோகத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ம் ம் ம்
இந்த எந்த பொய்களுமே இதுவரை எஸ்றா சற்குணம் ஐயா சொல்லல,
அவங்கள்ட்ட கிடையாது, கிடையவே கிடையாது. அவங்களுடைய திருச்சபைகளும் அப்படி கிடையாது.
கிடையாது.
அடுத்தது சிஎஸ்சி திருச்சபை மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அல்லது தென்னிந்தியாவிலேயே ஒரு பெரிய திருச்சபை என்பதை உடைச்சது இசிஏ திருச்சபைகள் இன்னைக்கு இசிஏ திருச்சபை இல்லாத இடமே கிடையாது.
உம் ஏசி கிடையாது.
அதாவது சிஎஸ்சிக்கு நிகராக அவங்க பில்டிங்கையும் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. கொண்டு ம்.
நல்ல அருமையான கோபுரங்கள், திருநெல்வேலியில இருக்கிற மாதிரி கோபுரங்களை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. கொண்டு
இப்ப மக்களும் நிறைய பேர் இணைஞ்சிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
அதனால இன்னைக்கு அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தி கூட நான் பார்த்தேன், இசிஏ திருச்சபையில அங்கமா இருந்துட்டு ஒருவேளை சிஎஸ்ஐல பேன்ஸ் வாசிக்கனால அதுக்கு அனுமதி கொடுத்தாச்சு.
ம். கொடுத்தாச்சு. ஆமா ஆமா.
அத நீ சிஎஸ்ஐ சபைக்கு போனாதான் பேன்ஸ் வாசிப்பாங்க என்பது இல்லை, இசிஏ திருச்சபைக்கு போனாலும் பேன்ஸ் வாசிப்பாங்க.
இல்ல. ஆமா
அந்த நிலைமைக்கு அண்ணன் அவர்கள் மிக போராடி இதுல என்ன நம்ம சந்தோஷப்படணும்னா, ஆஹ் அவர்கள் இணைந்தார் இல்லையா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு நன்றி கடனாக அவரை மூன்று முறை என்று நான் நினைக்கின்றேன் தமிழ்நாடு மைனாரிட்டி சேர்மனாக கௌரவித்து உட்கார வைத்து இதன் மூலமாக அந்த திருச்சபைகள் எல்லாம் நன்மை செய்தார்.
ஆமா. ம். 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 ஓகே.
அதை கட்டாயம் நம்ம மறக்கவும் கூடாது.
மறக்கவும் கூடாது. ஆமா. இப்போ இன்னொன்னு கூட ஒரு வரலாறு சொல்லுவாங்க, நம்ம பூவை ஜெகன்மூர்த்தி அண்ணன் அவங்கள கட்சி ஆரம்பிக்க வச்சதே வந்து எப்ப சிறுபான்மை மக்களுக்காக நீ வந்து
ஆமா, கட்டாயம் செய்யணும்னு. அதுக்கப்புறம் ஏன் அது மட்டும் இன்றைக்கு வரைக்கும் அருமையான தம்பி தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தோள் கொடுத்து பல நல்ல ஆலோசனைகளை கொடுத்து, நான் சொன்னேன் இல்லையா கிறிஸ்துமஸ் விழால, அந்த கிறிஸ்துமஸ் விழால நான் அருமையான அண்ணன் மற்றும் தோல் திரு திருமாவளவன் நாங்கள் மூன்று பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம். ம். கொடுத்து. ம். ஆமா. ம். ஆமா. ஆ, சரி சரி.
அன்னைக்கு இரவு கூட ரொம்ப அருமையா அந்த வேற்றுமையை பார்க்காம உண்மையான ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு தேவ மனிதனாக, ஒரு ஒரு தேவ ஊழியத்தின் தலைவராக தன்னை எப்பொழுதும் அர்ப்பணித்து அர்ப்பணித்துக் கொண்டார்.
சரி. வாகாம. ம். ம். அப்போ நீங்க இன்னைக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு லீடர், ஒரு கிறிஸ்தவத்துல லீடர் அப்படின்னா அரசியல் சார்பாகவும் நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும்.
கட்டாயம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும்,
இருந்து அங்கேயே நம்ம பல தலைவர்களை பல தொண்டர்களை நம்ம உருவாக்கணும்.
கட்டாயம் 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 நிச்சயமா.
உம் ஆமா. இல்ல இதுல இதனால வரக்கூடிய இது என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்பா இவர் அரசியல் சார்பா போயிட்டாருப்பா அப்படின்னு ஒரு எப்படி ஆயிடுறாங்கன்னா ஒதுக்கிடுறாங்களே மக்கள். ஆஹ் ஐயா, இப்போ எஸ்றா சற்குணம் ஐயா வழியை தான் நீங்களும் பின்பற்றுறேன்னு சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா
சரி, நீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தலைவர்கள், தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள் அவங்களெல்லாம் நீங்க சந்திச்சதா வந்து
ஆமாங்க. அவர்களும் நம்மை போல மனிதர்கள், நம்ம ஊழியம் செய்யணுங்க.
ம் செய்யணும். ம்.
யாவரோடும் சமாதானமா இருங்கள், இதுதான் வசனம்.
சரிங்க. வசனம்.
அடுத்தது, நீ காண்கிற மனிதனோடு கூட அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனை எப்படி அன்பு கூறுவாய்?
ம். அன்பு கூறுவாய்.
அவர்களும் மனிதர்கள் தான்.
ஆமா.
ஆர் எஸ் எஸ் தே தேசிய தலைவரை சந்தித்தேன், ஆர் எஸ் எஸ் தேசிய செயலாளரை சந்தித்தேன்.
ம்.
அந்த தேசிய செயலாளர் ஒரு வார்த்தை கேட்டார் என்னை பார்த்து, என்னால எதுவும் பேச முடியல.
ம்.
என்னன்னா, அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஐயா நீங்க வந்து ஆங்கிலிக்கன், இப்ப நீங்க வந்து கேத்தலிக் திருச்சபைக்குள்ள போனா உங்களுக்கு வந்து வாய்ப்பு தருவாங்களா செய்தி அளிப்பதற்குன்னு கேட்டாங்க.
ம். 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 வேற
கட்டாயம் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். சரி, பெந்தகோஸ்து திருச்சபையில இந்த ஜிப்பா வேஷ்டி போட்டிருக்காங்களே, அங்க உங்க அங்கேயே போட்டுட்டு போனா உங்களை சேர்ப்பாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
ஆமா.
என்னால பதில் சொல்ல முடியல.
ம். முடியல.
அப்போ என்னையா கிறிஸ்தவன் அவர் கேள்வி கேட்கிறார்.
சரி
என்ன அடுத்து அவரு ஒரு வார்த்தை என்ன சொன்னாரு, எங்க சமுதாயத்தின் மக்கள் எல்லா கோயிலுக்கும் போவாங்க அப்படின்னு.
போவாங்க.
ஆனா நாம தான் என்ன பண்றோம், அவங்கள வெறுக்கிறோம்.
ம். இருக்கிறோம்.
ஆஹ் இப்ப ஐயா சொல்றதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவ தலைவர்கள் ஒரு ஆஹ் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, பாராளுமன்றம் நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோட கை கோர்க்கும் போது ஆஹ் உங்களை அவங்க தப்பு செய்ய விட மாட்டாங்க.
நிச்சயமா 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 நிச்சயமா.
அரசியல் தலைவர்கள் ஆஹ் நீங்க ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் பைபிள் தெரியும்.
ஆமா, எல்லாரும் அருமையா பேசுறாங்க பைபிள். ஆர் எஸ் எஸ் தலைவர் பைபிள் வேர்ட்ஸை கோட் பண்றாரு.
ஆஹ் பைபிள் ஆஹ் தலைவர் பண்ற
ஆர் எஸ் எஸ் தேசிய செயலாளர் பைபிள் வேர்ட்ஸை கிளீனா கோட் பண்ணி என்கிட்ட சொல்றாரு.
கோட் பண்ற ஆமா
எனக்கு ஆச்சரியமா, எப்படி இவருக்கு இதெல்லாம் தெரியுதுன்னு.
தெரியுது.
ம்
இப்போ ஐயாவே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், குணசேகரன் சாமுவேல் ஐயாவே போய் ஒரு ஸ்லம் ஏரியால இருக்கிற மக்கள் கிட்ட பைபிள் வசனங்களை எப்படி வேணா திரிச்சு பேசலாம். அந்த மக்களுக்கு தெரியாது, திரும்ப கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம் தெரியாது
இல்ல திருச்சபையில பேசலாம், திருச்சபையில ஐயாவோட ஜீனியஸ் இருப்பாங்க. ஆனா ஐயோ ஐயாவுக்கு அகைன்ஸ்டா நம்ம எப்படியா கேள்வி கேட்கறது?
எப்படி பேசுறது.
ஆனா இதே வந்து ஐயா வந்து அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு நபர்கிட்ட போய் உட்காரும் போது, எப்பா நீ என்னய்யா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி இருக்கும்.
ஆமா நிச்சயமா. ஆமா
அப்போ கிறிஸ்தவ மத போதகர்கள் ஆஹ் நம்ம மாநில சாரி நம்ம அரசியல் கட்சி தலைவர்களோட சேர்ந்து பயணிப்பது சரின்னு சொல்றீங்க.
ஆமா நிச்சயமா நிச்சயமா கட்டாயம் போனோம்.
கட்டாயம் போகணும்.
இப்போ பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவர் கேட்பார்ல, ஏன் அவனை விட்டுட்ட, அவனுக்கு நீ அன்பை பற்றி நீ சொல்லியிருந்திருக்கலாமே, ஏன் நீ சொல்லலைன்ற ஒரு வார்த்தை கேட்கும்போது நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்?
உம் உம் ஆமா விட்டுட்டேன் சரி இருங்க என்ன சொல்றாங்க? ஆமா
இல்ல எனக்கு எதிராளி அவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா?
உன் எதிராளி தான் நேசிக்கணும்னு சொல்றாரு.
ஆமா சொல்றாப்ல. ஆமா
உனக்கு அன்பு செலுத்தணும், அன்பு செலுத்தணும், அதனால் என்ன, உன்னை எதிர்க்கின்றவர்களை நீ நேசிக்க வேண்டும்.
என்ன
அதுதான் வசனம்.
வசனம். ஆமா
ஆக அவர்களை நம்ம நேசிப்பது மிக மிக நல்லது.
உம்
அதுதான் ஊழியம்.
ஆமா நம்ம எம்ஜிஆர் ஐயாவை கூட சொல்லுவாங்க, சினிமாக்காரங்களோட சேரும்போது சினிமாக்காரங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்களோட பழகுவாங்களாம்.
ம் ஆமா
அப்புறம் அரசியல் சம்பந்தமா போகும்போது அவங்களோட, ஒரு கிராமத்து மக்கள் கிட்ட போகும்போது அங்க அந்த பைபிள்ல நம்ம பவுல்
ஆமா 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 பவுல் பவுல் ஆமா இருக்கிற மாதிரி.
கிரேக்கருக்கு கிரேக்கர்
ஆமா, கிரேக்கன் கிரேக்கனாகும், யூதனுக்கு யூதனாகும்,
ஆகவும் அப்படி போ உம்
எல்லா இடத்துலயும் நான் இருக்க கற்றுக்கொண்டேன்னு அழகா சொல்றாரு அவர்.
அது மூலமா நல்லது நடக்குதான்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இவங்க கட்சிக்காரங்களோட அந்த கட்சியோட போயிட்டாரு, இந்த கட்சி இந்த கட்சி எனக்கு பிடிக்காது, இந்த கட்சியோட ஐயா உட்கார்ந்துருக்காரு, அது மூலமா நம்ம ஏதாவது நம்மளுக்கு தீமை இருக்கா?
ஆமா ஆமா ம் ம் அதான்
ஆஹ் இல்லப்பா தீமை எனக்கு எதுவும் இல்ல, ஏதோ நல்லது நடக்குது. இல்ல நல்லது நடக்கலையா என்னது, ஏன் நீங்க உட்கார்ந்து இருக்கறனால என்னையா பிரயோஜனம்னு கேள்வி கேளுங்க.
ஆஹ் அது மட்டும் இல்ல, நான் இப்போ தைரியமா சொல்ல முடியும்.
இன்னைக்கு உம்
இப்போ சில திருச்சபை தலைவர்கள் போய் முதலமைச்சரை சந்திக்கிறாங்க, சில கட்சி தலைவர்களை போய் சந்திக்கிறாங்க.
ஆமா சந்திக்கிறேன்.
எங்கேயா ஒரு இடத்துல நான் யாரையாவது போய் சந்திச்சேன்னு சொல்ல சொல்லுங்க, அவங்க தான் என்ன சந்திக்க வருவாங்க தவிர நான் அவங்கள போய் சந்திக்க மாட்டேன்.
ஆஹ் ஆமா உம் சரி
அப்படிதான் கர்த்தர் செய்ய சொல்லியிருக்கிறார். ராஜாக்கள் ஆசாரியர்களை தேடி வந்தார்கள், ஆசாரியர்களோ தீர்க்கதரிசிகளோ ராஜாக்களை தேடி போகவே இல்லை.
உம் உம் போகவில்லை. உம் வசனம் உம் வரலாம்.
அதான் வசனம். அதன்படி நான் நடக்கணும்னு விரும்புறேன். பழிச்சொற்கள் ஆயிரம் வரலாம். இப்போ நம்ம அருமையான அண்ணன் எஸ்றா சற்குணம் எல்லாரும் ஆரம்பத்துல அவரை சொன்னாங்க.
ம்
பிறகு அவர் மைனாரிட்டி சேர்மன் ஆனவுடனே எந்தெந்த கிறிஸ்தவ தலைவர்லாம் இவரை எதிராளின்னு சொன்னாங்களோ அவங்களாம் அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்ட்.
இதுதான் நடக்க போகுது.
நடக்க ஆமா
எனக்கும் அந்த விசுவாசம் எனக்கு இருக்கு.
இருக்கு.
ஆஹ் மக்களே, நல்லா நம்ம மைண்ட முதல்ல, அதாவது இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம் நம்ம வீட்டுல கட்டுறோம் அப்படின்னாலுமே அந்த ஏரியாவுல உள்ள அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களோட துணை இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, முடியாது, கட்ட முடியாது.
ம் ஆமா, முடியாது முடியாது முடியாது, கட்ட முடியாது.
அப்போ இன்னைக்கு சுவிசேஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஊழியம் நூறு கோடி ரூபாய் சபை கட்டுறதா இருந்தா யாரோட தயவும் தேவையில்லை, அதுக்கும் தேவை.
அப்படி கிடையாது. எவ்வளவு கட்டிங் கொடுத்திருக்கிறாரு,
சரி சரி கொடுத்திருக்காரு.
பல கோடி அவர் கொடுத்திருக்கிறாருங்க. யாருடைய பணம்? அவரா போய் நிலத்துல உழுதாரு?
ஆஹ் ஆமா, என்ன நினைச்சு மோகனையா சொல்றாங்க, எஸ்ரா சற்குணம் நினைச்சுக்காங்க.
இல்ல அவன் பிள்ளைங்க ஐடில வேலை செய்யறாங்களா? ஆஹ் மக்கள் கொடுத்த காணிக்கைங்க.
ஆஹ் சேர்ந்து வேற என்ன
மக்கள் பாவம் வேர்வை சிந்தி அவங்க நூறு இருநூறு ஐநூறு கொடுத்த காணிக்கைய இவங்க கோடியில கொண்டு போய் அங்க கொடுத்து அப்ரூவல் வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
திடீர்னு ஒருவேளை நாளைக்கு கூட யாராவது ஸ்டே ஆர்டர் வாங்கலாம்.
வாங்கலாம். ம் கோபுரம் திருச்சபை.
என்ன, ஏன்னா இவங்க கட்டுறது கோபுரம், திருச்சபை இல்லை. அதனால நாளைக்கு யாராவது ஒருத்தர் அந்த பக்கத்துல இந்த கோபுரம் கட்டுறது சரியில்லை அப்படின்னு ஸ்டே ஆர்டர் வாங்கியாச்சுன்னு திரும்ப ஒரு பல கோடியை கொடுத்து ஸ்டே உடைப்பான்.
ம் ஆமா கொடுத்து உடைப்போம் வேணும்.
அது காணிக்கை பணம், என்ன அவருடைய பணம் இல்லை.
ஆமா அப்படி கொடுக்கணும். இப்ப என்எல்ஏஜி டி மோகன் ஐயாவா இருக்கட்டும், நம்ம ஏசி ஆவடி தாமஸ் ராஜ் ஐயா இறந்துட்டாங்க, இறந்த ஐயாவை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் அவங்களும் நூறு கோடி ரூபாய் சபை, இதே மாதிரி பல பேர் நூறு கோடி ரூபாய் சபை தரிசனம் சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஏரியாவுல உள்ளவங்க சப்போர்ட் மட்டும் இருந்தா போதும்.
ம்
ஆனா எஸ்றா சற்குணம் ஐயா மாதிரி உள்ளவங்க இந்தியா முழுவதும் என்ன பண்ண
இந்தியா முழுக்க, ஆமா இந்தியா முழுக்க திருச்சபையை ஸ்தாபிச்சிட்டார்.
ஸ்தாபிட்டாங்க.
ஆமா,
அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எல்லா ஆஹ் லாலு பிரசாத் யாதவ் ஆஹ்
திருச்சபையை ஸ்தாபிக்க மட்டும் இல்லைங்க, அங்க உள்ள போதகர் அனைவருக்கும் சம்பளம் உண்டு, பிஎஃப் உண்டுங்க.
உண்டு, பிஎஃப் உண்டு. ம்
என்ன ஏஜி சபையில காட்ட சொல்லுங்க அந்த மாதிரி, ஏசிஏ சபையில காட்ட சொல்லுங்க அந்த மாதிரி, இந்த பெந்தகோஸ்து சபையெல்லாம் இருக்கிறாங்க அந்த மாதிரி காட்ட சொல்லுங்க. அப்படிலாம் இல்லை.
இல்ல
ஐயா ஒரு டிஃப்ரெண்டானவர். அதனாலதான் நான் அவரை திரும்ப திரும்ப நமக்கு ஒரு பெரிய கிறிஸ்தவத்துக்கு ஒரு பெரிய இழப்பு, என்ன கிறிஸ்தவத்துக்கு ஒரு பெரிய இழப்பு.
இல்ல
போக போக நீங்க தெரியும். இப்ப நான் சொல்லும் போது யாருக்கும் விளங்காது, போக போக தெரியும் நமக்காக அவர் எவ்வளவு நமக்காக பரிந்து பேசினார் அப்படின்னு
வேலைங்காது பேசினார். வீடியோ ரொம்ப நேரம் ஓடி இருக்கும். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. அதாவது இளைஞர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்களோட என்ன பண்ணுங்க, சேர்ந்து பயணிச்சு அவங்களுக்கு சுவிசேஷம், ஆஹா அவங்களுக்கு நம்மளுக்கு மேல சுவிசேஷம் தெரியும்.
தெரியும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பைபிள் வசனங்கள் யாருமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அகைன்ஸ்ட் கிடையாது.
ஆமா, கிடையவே கிடையாது.
நான் அந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது ஒருத்தர் டொனேட் பண்றாங்க அப்படின்னா ஆஹ் நூறு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நூறு கோடி ரூபாயில நம்ம எஸ்றா சற்குணம் ஐயாவை மாதிரி என்ன பண்ணுங்க, நூறு சபைகளை உருவாக்குங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு என்ன பண்றது, அந்த இடத்துக்கு எப்படியாவது ஆட்களை வர வைக்கணும்.
ஆமா,
ஏன்னா ஒரே இடத்துல ஆஹ் அப்ப நீங்க என்ன பண்ண வேண்டியது இருக்கு, அந்த நேரம் தான் பொய் பித்தலாட்டம் எல்லாமே வருது, பேச வேண்டியதா இருக்கு.
நிச்சயம். ஆமா ஆமா, பேச வேண்டியதா இருக்கு.
அதை நீ பிரிச்சு அந்த ஊர்ல ஒரு பத்து சபையை கட்டிட்டா உருவாக்கிட்டா பொய் பித்தலாட்டத்துக்கு வேலையே இல்ல, நம்மள மாதிரி சேனல்களுக்கு வேலையே இல்ல, ஐயா மாதிரி உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா, உருவாக்கிட்டா பிரச்சனையே இல்லை. ஆமா ஆமா ஆமா,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சத்தியம் மட்டும் தான் போய் சேரும்.
பேசுவோம். உம்
பேசுவோம். வாலிப தம்பிமார்களே, உங்களுக்கு வரக்கூடிய டொனேஷனை என்ன பண்ணுங்க, நல்ல முறையில பயன்படுத்துங்க.
இந்த சமயத்துல அருமையான தம்பி சார்ல்ஸ் அவர்களை நான் வாழ்த்த வேண்டும். கடந்த வாரங்களில பார்த்தேன், ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா அநேகருக்கு நீங்க உதவி செய்தீங்க.
ம் ஆமா
நானும் ஒரு தீர்மானம் வச்சேன்.
ம். சரி.
இந்த மாதிரி அடுத்த சமயம் நீங்க போகும்போது சொல்லுங்க, என்னால முடிஞ்ச ஒரு உதவியை கட்டாயம் நான் தர நான் விரும்புகின்றேன்.
ம். நன்றி.
இப்படி செய்வதுதான் ஊழியம்,
ம்.
இப்படி செய்வதுதான் ஊழியம்.
ஆமாங்க.
தனக்கு இருக்கிற வழிகளை கொடுங்க.
ம்.
உங்களால ஒரு உங்க நண்பர்கள் யாராவது கொடுத்தா அதையும் எடுத்து கொண்டு போய் உங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. இதுதான் ஊழியம்.
பாட்டியம்மா வரட்டுமா?
போய் வா ராஜா.
பாட்டியம்மா வருது.